Dashavataram is just a number. ஞாபகம் வச்சுங்க. அவதாரங்கள் அநேகம்னு நம்ம பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா. பாகவதத்துல 28 அவதாரங்கள் வருது. ஸ்காந்தத்துல 32 48 இது ஒரு அவதாரம், அவதாரமா இருக்கும். பின்ன தசாவதாரம்னா என்னன்னா, ஐடியூன்ஸ்ல டாப் 10 சாங்ஸ் ஆஃப் this வீக்னா என்ன அர்த்தம்? உலகத்துல 10 பாட்டு தான் இருக்குன்னு அர்த்தமா இல்லையா? இந்த வாரத்துக்கு 10. அதனால தான் அந்த 10ல ஆர்டர் மாறிண்டே இருக்கும். திரும்பி திரும்பி கேட்பா, இதுல புத்தர் வந்து விட்டார், அதுல பலராமர் வரல, அதுல கிருஷ்ணர் வந்து விட்டார். ஏன்னா இது ஒரு சும்மா chosen avatars and the order of Dashavatara is not the same. ஞாபகம் வச்சுக்கோங்க. மத்ஸ்யம் முதல்ல வந்தது, பின்னாடி வந்தது வராகம்னு இல்லை. வராகம் ரொம்ப பழசு. வராகத்துக்கு அப்புறம் நரசிம்மர், நரசிம்மருக்கு அப்புறம் தான் கூர்மம். ஏன்னா பலி சக்கரவர்த்தி இருந்தான் கூர்மத்துல, அதுக்கப்புறம் தான் வாமனர். ஏதோ ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நம்ம பெரியவாள்லாம் சொன்னா அதையே பிடிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஒண்ணு, அவதாரங்கள்ல 2 விதம் இருக்குன்னு நம்ம பூர்வர்கள்லாம் எடுத்திருக்கா. ஒண்ணு பூர்ணாவதாரம். தத்தே பிரத்யக்ர தாராதர லலித கலா யாவலீ கேலிகாரம் லாவண்யஸ்யைகசாரம் சுகிருதி ஜனதிருஷாம் பூர்ண புண்ணியாவதாரம் லக்ஷ்மீ நிஷங்கலீலா நிலையனம் அமிர்தஸ்யந்த சந்தோகமந்தஹ சிஞ்சது சஞ்சிந்தகானாம் வபுஹு அனுகலயே மாருதாகாரநாதன்னு பட்டதிரியில் எடுத்தார். பூர்ண புண்ணியாவதாரம். பகவானே ராமரா பிறந்தார், பகவானே கிருஷ்ணரா பிறந்தார். ஆதியம் சோதி உருவை அங்கு வைத்து இங்கு பிறந்தனர் ஆழ்வார். ஏஷநாராயண ஸ்ரீமான் க்ஷீரார்ணவ நிகேதனஹான்னு ஸ்லோகம். அவரே தான் இவர். ஆனா எல்லா அவதாரங்களும் அப்படி இல்லை. இப்ப பரசுராம அவதாரம், பலராம அவதாரம், கபிலவாசுதேவர், ரிஷபநாதர், வியாசர், இவாள்லாம் அபூர்ணாவதாரங்கள்னு பேர். பூர்ணம் இல்லாதவர்கள். அப்படின்னா என்ன? நம்மள மாதிரி ஒரு ஜீவாத்மா இருக்கு பாருங்க, அதுக்கு ஒரு சரீரம் கிடைக்கும் போது பகவான் ஒரு சின்ன ஆஃபர், தனக்கு இருக்கக்கூடிய எத்தனையோ சக்திகள்ல 1-2 சக்தியை இன்ஜெக்ட் பண்ணி அனுப்புவார். அப்போ they are slightly better than us but not as பூர்ணம் as Krishna and Rama. அதுதான் இந்த பரசுராமர்லாம். இப்ப சர்ஃப்னா சர்ஃப் எக்ஸெல்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அந்த மாதிரி இவா கிட்ட எல்லாம் ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா சக்தி இருக்கு. அதனாலதான் அபூர்ணாவதாரத்துக்கிட்ட இருக்கக்கூடிய தோஷங்களை எல்லாம் பூர்ணாவதாரம் அடக்கிவிடும். பரசுராமருடைய கர்வபங்கமானதே ராமர் கிட்டதான். அனகமீஷ சாபபங்கம் ஜனகசூதா பிராணேஷம் கனகுபித பிருகுராம கர்வஹரமித சாகேதம். பரசுராமன் கர்வம் தீர்த்த வண்டி.
ஒருத்தரத்தரும் எடுத்திருக்கா. பரசுராமருடைய கர்வபங்கம் ஏற்பட்டது அப்படின்னா அபூர்ணாவதாரத்துக்கிட்ட சரணாகதி பண்ணக்கூடாது. இதுதானே நாராயணன், நாராயணன் தான், ஆனா அபூர்ணமா இருந்தா பண்ணக்கூடாது. அபூர்ணத்துக்கிட்ட பண்ணா பலிக்குமா? பலிக்காது. எடுத்துக்காட்டு இருக்கா தசரதருடைய சரணாகதி, மூணாவது சரணாகதி. அப்போ மூணுமே தேவர்கள் பண்ண சரணாகதி, சுனக்ஷேபன் பண்ண சரணாகதி, தசரதன் பண்ண சரணாகதி. பலிச்சுது பலிச்சுது பலிக்கல, மூணுமே வருது பாலகாண்டத்துல. அடுத்தது அயோத்தியா காண்டத்துல வரக்கூடிய சரணாகதிகள் ரெண்டு. ஒன்று இலக்குவன் செய்தது, முன்னாடியே பார்த்தோம். சீதா பிராட்டி கிட்ட ராமர் சொன்னார், அம்மா நீ வராத காட்டுக்குன்னார். அவ ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணா, இல்ல இல்ல உனக்கு முன்னாடி போய் நான் முள்ளெல்லாம் எடுத்துருவேன். ரொம்ப ஒரு வார்த்தாலாபம்லாம் நடந்து கடும் சொற்கள்லாம் சொல்லி, சரி ராமர் ப்ளீஸ் கம் சீதா அப்படின்னு சொல்லிட்டு சீதையை கூட்டின்னு போனார். இவா ரெண்டு பேரும் வெளியில போறதுக்குள்ள லக்ஷ்மணன் சரணாகதி பண்ணார். சப்ராத்து சரணௌகாடம் நிபீட்ய ரகுநந்தனஹ சீதாமுவாச்சதிசயாம் ராகவம் ச மகாவிரதம் அகம் சர்வம் கரிஷ்யாமி ஜாகிரதா ஸ்வபதச்சதே. நீ முழிச்சுன்னு இருக்கியோ படுத்துன்னு இருக்கியோ உங்க ரெண்டு பேருக்கும் நான் கைங்கரியம் பண்ணுவேன்னார். கிளம்பி போனார். அப்ப இந்த சரணாகதி லக்ஷ்மணன் செய்தது யார்கிட்ட பண்ணிருக்கார்? பிராட்டியோடு கூடிய பெருமாள் கிட்ட, திவ்ய தம்பதி கிட்ட பண்ணிருக்கார். எந்த காரணத்துக்காக பண்ணிருக்கார்? வாழ்க்கை முழுக்க கைங்கரியம் செய்ய வேண்டி பண்ணார். பலிச்சுதா? பலிச்சுது. எப்படி தெரியும்? கூடவே போனார். அப்ப இது நாலாவது சரணாகதி பலிச்சுது. இது லக்ஷ்மணன் செய்த சரணாகதி. அஞ்சாவது சரணாகதி பரதன் செய்த சரணாகதி. பரதனுக்கு தெரிய வந்துருது, அப்பா போனத்துக்கும் ஒரு விதத்துல அம்மா தான் காரணம், அண்ணா காட்டுக்கு போனத்துக்கும் ஒரு விதத்துல அம்மா தான் காரணம். இது ரெண்டுத்தையும் சரிப்படுத்துறதுக்காக ஓடி போறார். நிறைய பேர் சந்தேகப்படுறா. அதாவது பரதனுடைய வாழ்க்கையில பார்த்தேன்னா, at times there are certain people, we could be the ones or somebody in our vicinity, தப்பே பண்ணிருக்க மாட்டா, ஆனா என்னவோ அவ ஜாதகம் எல்லாரும் அவளை தான் தப்பு சொல்லுவா. அது என்னவோ சில ஜாதகங்கள் அப்படி அமைஞ்சு போயிடும். பரதன் அந்த மாதிரி ஒரு பிட்டியபிள் கேரக்டர். அவனா தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு அபச்சாரப்பட்டதில்லை. ஆனா அத்தானா பேரும் அவனை தப்பா நினைச்சுண்டா. ராமர் போய் தசரதர் கிட்ட சொன்னார், அப்பா பரதன் ஊர்ல இல்லாத சமயத்துல பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும், கொஞ்சம் இருக்கட்டும்பா, தம்பி வரட்டும். கிந்து சித்தம் மனுஷ்யாணாம் அனித்யமிதி மே மதம். அப்பா மனிதர்களுடைய புத்தி எப்படி மாறும்னு தெரியாது ராமா, அதனால பரதன் இல்லாத சமயத்துல பண்ணிடலாம். அப்பா சொல்லலாமா? வேற யாரோ சொல்லிட்டு போற, பெத்த அப்பாக்கு குழந்தையோட புத்தி தெரியாதா? சொல்லிட்டான். கைகேயிக்கு தம் பிள்ளையுடைய சைக்காலஜி தெரிஞ்சிருந்தா would she have ever put forth those two boons which were so very nasty in nature?
ராமன் ராமேவா பரதேவா விசேஷம் நோபலக்ஷயேன்னு மத்தியானம் 12:45 சொன்னா. எனக்கு ராமனுக்கும் பரதனுக்கும் வித்தியாசம் தெரியலன்னா 2:15 மாத்தி விட்டா புத்திய. 1.5 hours அவ என்னதான் போட்டு பிரெயினை எதுலதான் வாஷ் பண்ணாலோ தெரியல, மாத்தி விட்டா. அவ தம் பிள்ளைய புரிஞ்சுக்கல, அப்பா புரிஞ்சுக்கல, அம்மா புரிஞ்சுக்கல. பரதன் ஓடி வந்து இந்த மாதிரி நிலைமை வந்துடுத்தேன்னு தெரிஞ்சு கௌசல்யாவின் அந்தப்புறத்துல போய், அம்மா அப்பாவும் இல்லை அண்ணாவும் இல்லை, அண்ணா ஸ்தானத்துல நீ இருக்காய் அம்மா கௌசல்யான்னு சொல்லிட்டு கால்ல விழுந்தார். அவ சொன்னா, உங்க அம்மா ஆடின நாடகம் தெரியாதவன் மாதிரி நடிக்கிறியேடா. இங்கிலீஷ்ல ஒண்ணு சொல்வா, ஃபிளாகிங் த டெட் ஹார்ஸ். அந்த பரதனால விக்கி விக்கி அழறான். 42 விதமான பாவங்கள் வந்து என்ன சேரட்டும் அம்மா, நான் ஒருவேளை எங்க அண்ணா தவிக்கணும்னு நினைச்சிருந்தா இந்த பாவங்கள் வந்து என்ன சேரட்டும்னு அழறான். வசிஷ்டர் வரார், எழுந்துக்கோ பரதா, போய் குளிச்சுட்டு வாடா, உனக்கு there's some new dress waiting for you, come in the best of the robes, you will be coronated very soon, the auspicious moment has come. இங்க ஆச்சாரியனா இருக்கேளே, எங்க அப்பா அம்மா புரிஞ்சுக்கல, நீங்களுமா என்ன புரிஞ்சுக்கல. நேர காட்டுக்கு போறார். குஹன் சொல்றான், உங்க அண்ணா எங்க போறாருன்னு கேக்குறியே பரதா, ஒருவேளை நான் வழி சொன்னோம்னு அவரை போய் கொன்னுடுவியோ குஹன். அப்போ பரதன் சொல்றான், நீ என்ன தப்பா புரிஞ்சுண்டது எனக்கு ஒண்ணும் தப்பா படலை குஹா, எங்க அப்பா அம்மாவே என்ன புரிஞ்சுக்காத போது நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிறதுல என்ன இருக்கு அப்படின்னு சொன்னோன்னு விக்கி விக்கி அந்த இடங்கள்லாம். அதுவும் நான் வாஸ்தவத்தில் சொல்றேனே, அடியேன் வந்து பிரமாணம் தான் வால்மீகி ராமாயணம் தான், இல்லைன்னு சொல்லல. அது பெரியவாள்லாம் ராமாயணம் தான் வால்மீகி ராமாயணம் தான். ஆனா இந்த இடத்தை மட்டும் நீங்க கம்பரதை படிச்சோம். கங்கை இரு கரையுடையான் கணக்கிறந்த நாவாயான் உங்கள் குலநாதற்கு உயிர் துணைவன் உயர்த்தோளான் வெங்கரையின் ஏறு அணையான் விற்பிடித்த வேலையினான் கற்கானா திண்மையான் கரைக்கானா காதலான் குகன் என்னும் பெயருடையான். அந்த பக்கம் சுமந்திரன் சொல்றார், இந்த பக்கம் ஆயிரம் ராமர் நின் கேள் அவரோ தெரியனம்மா என்று குகனுடைய வாக்கியம். அவ்வளவு பேர் தப்பா புரிஞ்சுண்டா. நேர வந்துட்டு இருக்கார். கோவிதார மரத்தினுடைய இன்சிக்னியா சிம்பிள் இருக்கு அந்த பிளாக்ல. வடதேசங்கள் வடமாநிலங்களுக்கெல்லாம் போனேன்னா ஆந்தீன்னு ஒண்ணு வரும், லூ விண்ட்ஸ், அந்த மாதிரி அப்படியே புழுதி இருக்கு. ராமர் சொல்றார் சீதையோட, லக்ஷ்மணா யாரோ வராப்புல இருக்கு, போய் பார்த்துட்டு வானா. லக்ஷ்மணன் மரத்து மேல ஏறி போய் பார்த்துட்டு தெரிஞ்சு கொடுத்து தெரிஞ்சு கொடுத்து அவன் தான் வந்துட்டு இருக்கான், நீ உள்ள போ அண்ணா அண்ணா கெட் இன்சைட். ராமர் அயோத்தியால இருந்தா வெளில போங்கிற, இங்க நின்னா நீ உள்ள போங்கிற, என்னேப்பா அவன் வந்துட்டு இருக்கான். யாரு? பரதன். அப்படியா, உன்னை கொல்லணும்னு வந்துட்டு இருக்கான், நீ முதல்ல இறங்கு, இங்க வா. எனக்கு என்னவோ உனக்கு தான் பட்டத்து மேல ஆசைன்னு நினைக்கிறேன். அண்ணா அவன் வரட்டும், அவனை நான் கூட்டுன்னு போயிடுறேன்.
நீ நாட்டுக்கு போயிடு. விக்கி விக்கி அழுதான் லக்ஷ்மணன். ஏன்னா அப்படி சொல்லிட்டேன்? நம்மளோட கூட பிறந்தவனை நீ தப்பா பேசலாமா லக்ஷ்மணா? அவன் நம்மளோட வளர்ந்திருக்கானே, பரதன் போய் நமக்கு தீங்கு நினைப்பனா அப்பா? பரதன் ஓடி வந்து கால்ல விழுந்தான். அண்ணா, என்னால உன் முகத்தை கூட பார்க்க முடியவில்லையே. எதுக்குடா வந்த? சரணாகதிக்குன்னா. எதுக்கு சரணாகதி? ரெண்டு விஷயம் உன் திருவடியில சமர்ப்பிப்பதற்கு. எதை விட்டுட்டு வந்துட்டேன்? வில்லு அம்பு சீதை எல்லாரும் இங்க இருக்காளே, எதை விட்டேன்? என்னை விட்ட, அயோத்தியாவை விட்ட, விட்ட அயோத்தியையும் என்னையும் உன் திருவடியில் கொடுப்பதற்காக வந்தேனண்ணா. சாந்த்விதா மாமிகா மாதா தத்தம் ராஜ்யமிதம் மம தத்ததாமி தவைவாஹம் புங்ஷ்வம் ராஜ்யம கண்டகம். அந்த பக்தியை என்னன்னு சொல்றதுன்னு தியாகராஜர். கபிவாரிதி தாட்டுனா கலிகிரோட்டகட்டுன అపరాధి త్యాగరాజుకు ఆనందమో హేచుచున అప్పరామ భక్తి ఎంతో. అప్పరామ భక్తి తెలుగు భాషలో ఉన్న ఒక సంబోధన శబ్దం ఇది. అప్పరామ భక్తి என்ன அப்பப்பராம பக்தி. அந்த பரதன் சரணாகதி செய்தான். லக்ஷ்மணன் செய்த சரணாகதி கைங்கரியத்துக்கு டக்குன்னு பலிச்சுடுத்து. பரதன் செய்த சரணாகதி டக்குன்னு பலிக்கல. ராமர் சொல்லிட்டார், இதை பாரு, அப்பா ஊரறிய சொல்லியிருக்கார் 14 வருஷம் போகணும்னு. நான் என்ன பிரிச்சா பித்ருவாக்கிய பலிபாலன் ராம் டீக் ஹே பப்பா மே ஜா ரஹா ஹூன்னு சொல்லிவிட்டேன். அது எல்லா நியூஸ்லயும் வந்துடுத்து. அர்ணப் வேற ராத்திரி சொல்லியிருக்கார், எல்லா இடத்துலையும் ராமர் பாத்துக்கு 14 வருஷம் போயிடுவார்னு சொல்லியிருக்காரு. நான் இப்ப திரும்பி 10 நாளுக்குள்ள வந்து கொடுத்துறேன், நன்னா இருக்காது. அதனால நான் போயிட்டு வரேன். வந்த உடனே உன் சரணாகதியை அங்கீகாரம் பண்ணிக்கிறேன், நான் ராஜாவார உன்னோட கூடவே இருப்பேன். அப்போ உன் சரணாகதி பலிக்கும், கொஞ்சம் தாழ்த்தி பலிக்கும். இப்ப சில மெயில்ஸ் எல்லாம் பார்த்தேன்னா ஓகேன்னு உடனே சொல்ல மாட்டா, dot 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 டாட்னு போட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணேன்னா ஓகேன்னு இருக்கும். அந்த மாதிரி இது டிக்கான்னு கேட்டா இந்த சரணாகதி dot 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 tick, அந்த டாட் தான் 14 இயர்ஸ். இந்த சரணாகதி பலிச்சுது, கொஞ்சம் கடந்து பலிச்சுது. இது அயோத்தியா காண்டத்துல வரக்கூடிய 2 சரணாகதிகள். அடுத்தது ஆரண்யா காண்டத்துல ஒரு சரணாகதி. ராமர் சீதை லக்ஷ்மணன் காட்டுக்குள்ள நுழையறா. அப்ப ரிஷிகள்லாம் வந்து வரவேத்தா, ராமா எங்களுக்கு எல்லாருக்கும் மெசேஜ் வந்துடுத்து, நீ வரேன்னு சொன்னா ரொம்ப சந்தோஷம் ராமா அப்படின்னு அவள்லாம் உடம்பெல்லாம் காமிச்சாளாம். உடம்பெல்லாம் பார்த்தா எல்லாம் மெல்லிசா இருக்கு. ராமர் கேட்டார், எல்லாம் நீங்க பேலன்ஸ் டயட் சாப்பிட்றீங்களா? What is the level of proteins that you have? Whey protein எடுத்துக்கிறீங்களா? என்ன எடுத்துக்கிறீள் சொல்லுங்க. ரிஷிகள்லாம் சொன்னா, நாங்களே ஏதோ பழம் தழைன்னு இருந்தா இங்க ராட்சசாள் போட்டு படுத்துறா ராமா. யாகமும் பண்ண விடுறதில்ல, தபசும் பண்ண விடுறதில்ல. திடீர்னு திரும்பி பார்த்தா ஒரு ரிஷியை காணும், ரிஷியை சாப்பிட்டுட்டு போயிடுறான்.
நாங்கள்லாம் என்ன பண்றது ராமா? அப்ப ராமர் சொன்னார், என்கிட்ட எதுக்கு சொல்றேன்? I am not the RC responsibility centre. எதுக்கு என்கிட்ட சொல்றேன்? தேவயம் பவதா ரக்ஷ்ய, ஒன்ன விட்டுட்டு நாங்க வேற யார்கிட்ட சொல்லுவோம்? பவத் விஷயவாசினஹ. Ramar, I think you've seen my previous status that I was in Ayodhya. Well, that's long past. I am now on a sojourn in the forest for 14 years. காட்டுக்கு வந்திருக்கேன். Any complaints, please contact customer care. இல்லையா? இல்லையா? நான் கஸ்டமர் கேர் எப்படி? ஒன்றுக்கு தமிழுக்கு ஒன்றை அழுத்தவும், ஃபார் இங்கிலீஷ் டயல் 2 எல்லாம் போட்டுவிட்டு 15 நிமிஷம் இப்படி இல்லையா, இப்படி அத்தை அழுத்து இத்த அழுத்துன்னு சொன்னோம்னா அது கட் ஆயிடும். அதுல ஒரு ஆட்டோமேட்டடா ஒரு அம்மையார் இருப்போம், சிரி அலெக்சா மாதிரி யாராவது ஊத்தி இருப்போம். Hey can I help you அப்படின்னு வருவோம். அதுக்கு நாலே நாள் திரும்பி திரும்பி அதையே சொல்லிட்டு இருக்கோம். அது இல்ல, ராமர் சொன்னார், என்கிட்ட எதுக்கு வர, நானோ காட்டுல இருக்கின்றேனே. அப்ப அவ சொன்னாளா, நீ காட்டில் இருந்தால் என்ன, நாட்டில் இருந்தால் என்ன, நகரஸ்தோ வனஸ்தோவா, காட்டில் வேங்கடம் கண்ணபுர நகர்னு ஆண்டாள். துவம் நோ ராஜா ஜனேஸ்வரஹா, நீதான் எங்களுக்கு தெரிஞ்சு ராஜா. அப்போ சீதையும் சொன்னா, ப்ளீஸ் அக்செப்ட், உனக்கு குச் மத் போலியே. அவ ஹிந்தி பேசுவா, அவ டிஷர்ட்லாம் போட்டுக்க மாட்டா. அதனால நகரஸ்தோ வனஸ்தோவா துவம் நோ ராஜா ஜனேஸ்வரஹா, ஹிந்தி பேசுற ஸ்கூலும் நடத்த மாட்டா. தரணி சுத, அதாவது ராமாயண விஷயமா சொல்லிட்டு இருக்கேன். என்னன்னா, சீதா பிராட்டி ஏத்துக்குங்கன்னு சொன்ன உடனே ராமர் ஏத்துண்டார். அதனால தான் விராதன் கபந்தன் கரன் தூஷணன் திரிஷிரச அத்தனை ராட்சசாலையும் வதம் பண்ணது ரிஷிகளுக்கு பண்ண சரணாகதி பலிப்பதற்காக. அப்படின்னா ரிஷிகள் பண்ண ஆரண்யா காண்டம் சரணாகதி பலிச்சுது. அடுத்தது கிஷ்கிந்தா காண்டம். கிஷ்கிந்தா காண்டத்துல ராம லக்ஷ்மணால் வந்துட்டு இருக்கா. ஹனுமான் போய் பேசினார். அது நேற்று பேசினார், ஞாபகம் இருக்கா? ஒரு 7:15லேருந்து 7:45 வரைக்கும் பேசிகிட்டே இருந்தார். பேசின உடனே ராம ஹனுமான் கூட்டுன்னு போறார். நான் சொன்னேனே, ஹனுமான் ரொம்ப தோண்டி தோண்டி கேட்கல, மாமி எங்க எங்க காணாம போயிட்டாளா, எப்படி காணாம போயிட்டா. எங்க ஆத்துல எனக்கு ஞாபகம் இருக்கு, எங்க தாத்தா பாட்டி கிட்ட தான் நான் வளர்ந்தேன். ரொம்ப என் மேல அபரிமிதமான ஒரு பிரீத்தி, எனக்கும் அவ மேல அவ்வளவு பிரீத்தி. ஆனா என்ன ஒண்ணுன்னா, நான் கீழே விழுந்துட்டேன்னு வச்சுங்கோ, அவள்லாம் அந்த காலத்து மனுஷா, விழுந்ததுக்கு அடிப்பா. ஏன் விழுந்தேன்னு அடிப்பா. அதுக்கு விழுந்ததே தேவையில்லைங்களா மாதிரி ஆயிடும். ஏன் விழுந்தேன்? You are fine, you are suffering from good health, what happen to you suddenly, why did you go ஃபால்னு ஒரு அடி போடுவா. அந்த மாதிரி ராமரே கஷ்டத்துல இருக்கார். ஹனுமான் ஒரு கேள்வி கேட்கல, மாமி இல்லையா, வந்துட்டாளா, எங்க போயிட்டா, இதெல்லாம் நோண்டி நோண்டி கேட்கல. நேரா சுக்ரீவன் கிட்ட கூட்டுன்னு போறார். சுக்ரீவன் கிட்ட போன உடனே ஹனுமான் மெதுவா சொல்றார், ஒன்னும் கேட்டுக்காதே, அவர் பத்னி காணாம போயிட்டா. சுக்ரீவன் ராமருக்கு சேம் பிஞ்ச், என் பொண்டாட்டியும் காணோன்ன.
ஹனுமான் சொன்னார், அதாவது அப்பதான் ஹனுமானுக்கு எப்படி இருந்திருக்கும் பாருங்க, எம்பாரசிங்கா இருந்திருக்கும். இந்த ஆளுக்கிட்ட போய் நம்ம வேலை பார்க்கிறோமே, இந்த அஷடா இருக்கே இது. அப்போ லக்ஷ்மணன் என்ன பண்ணார், ஃபர்ஸ்ட் அந்த இப்ப யாராவது நம்ம ஆத்துல அவுட் ஆஃப் டர்ன் ஏதாவது பேசிட்டா நம்ம அந்த இடத்த சமாளிப்போம் பாருங்க. லக்ஷ்மணன் என்ன பண்ணிவிட்டார், நீ பெரிய உயர்ந்தவன்னு சொல்லியிருக்கா சுக்ரீவா. சுக்ரீவன் யார என்னைய, அவன் ஒன்னதான் சொல்லியிருக்கா, உன்னை ரொம்ப வசத்தியா சொல்லியிருக்கா. சுக்ரீவா பொதுவா உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயம், உலகத்துல கஷ்டப்படுறவா அத்தனை பேரும் எங்க அண்ணா ராமர் கிட்ட வந்து சரணாகதி பண்ணி காப்பாத்தணும்னு வேண்டிப்பா, அபயப்பிரதானத்துக்கு வருவா. இன்னைக்கு எங்க அண்ணாக்கு ஒரு கஷ்டம், அதனால எங்க அண்ணா உன்கிட்ட சரணாகதி பண்ண வந்திருக்கார். பெருமாள் சரணாகதி பண்ண வந்திருக்கிறான். சீதா யஸ்ய ஸ்னுஷ சீத் சரண்யோ தர்மவத்சலஹ தஸ்ய புத்திர சரண்யஸ்ய சுக்ரீவம் சரணம் கதஹ சர்வலோகஸ்ய தர்மாத்மா சரண்யஹ சரணம் புரா குருர்மே ராகவ சோயம் சுக்ரீவம் சரணம் கதஹ. சுக்ரீவா உன்கிட்ட சரணாகதி பண்ண வந்திருக்கார். அதாவது சுக்ரீவன்கிறது சூர்யாம்சம். சூரியனுக்கு ஒரு பேருண்டு, தரணின்னு பேர். தரணின்னா கடந்துட்டே இருப்ப. நான் சொன்னேனே, from our point of view the sun and his rays travel from the east to the west. கடந்து போறார் இல்லையா? அதே சமயத்துல நம்ம சூரியன் கிட்ட அர்க்யம் விட விட நம்மளையும் கடத்தி செல்வார் ஒரு லோகத்துக்கு. அதனால அவருக்கு தரணின்னு பேர். தரணினா சூரியன், அர்க்கஹானா சூரியன், தரணினா சூரியன். அந்த தரணியான சூரியனுக்கு பிள்ளையை போல் சுக்ரீவன் இருந்ததுனால அவருக்கு தரணி சுதன்னு பேர். அதனாலதான் தேசிகன் தரணி சுத சரணாகதி பரதந்திரீகிருத சுவாதந்திரியன்னு எடுக்கிறார். தரணினா அதனால தியாகராஜருடைய பிரசித்தமான கீர்த்தனை எல்லா இன்ஸ்டா ரீல்ஸ்லயும் வந்துரும். சீதா கல்யாணம் பார்த்திருக்கீங்களா? அவருக்கு வந்து நம்ம தியாகராஜருக்கு காப்பி ரைட்டுக்கு ஏதாவது கொஞ்சம் சலுகை கொடுத்திருந்தா அவர் பணக்காரர் ஆயிடுவார். எல்லாரும் சீதா கல்யாணம் பாடுறா, அதுல வரும் பரமேஷ நூத கீத பவஜலதி போத தரணி குல சஞ்சாத தியாகரா. தரணி குலம்னா சூரிய குலம், அது தரணி குலம் லேது. தரணி குல சஞ்சாத தியாகராஜனுத. அதனால சுக்ரீவன் கிட்ட ராமர் லக்ஷ்மணனை வச்சுண்டு சரணாகதி பண்றார். உக்தி நிஷ்டை, ஆச்சாரிய நிஷ்டை. எதுக்காக? உன் பத்னி ருமையை வாலியினிடத்திலிருந்து மீட்டெடுப்பதற்கு நான் உதவுவேன் சுக்ரீவா, என் பத்னியை மீட்டெடுப்பதற்கு நீ உன் சைன்யத்தை கொடுக்கணும். You should provide your army. Sugreevan சரின்னு சொல்லிட்டு MOU எல்லாம் சைன் பண்ணா. இப்படி போட்டோலாம் வச்சு டேக்கோது பண்ணாரான்னு கேட்டா சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகமா எடுத்து 4 மாசம் கண்டுக்கவே இல்லை. ராமரும் ஒரு ஒரு டேட்டா கிழிச்சு கிழிச்சு போட்டுட்டு இருக்காரு, இன்னும் வரவே இல்லை. ஏன் அப்படின்னா சுக்ரீவனுக்கு மது போதை, ரொம்ப குடிப்பான், அதனால பண்ணல. அதனால ராமர் செய்த சரணாகதி எப்படி யோசிச்சு பாருங்க, ராமரே செய்த சரணாகதி பலிச்சுதா? பலிச்சுது. ஏன்னா 2-3 ரிமைண்டர் கொடுத்தார் ராமர். லக்ஷ்மணனை விட்டு கொடுக்க சொன்னார். லக்ஷ்மணன் போய் சொன்னார், எங்க அண்ணா சொல்லி அமிச்சு சொன்னார், சுக்ரீவா உன் அண்ணா வாலிக்கு ஒரு கதவை திறந்து வச்சாராம், அந்த கதவை இன்னும் மூடலேன்னு சொல்ல சொன்னார். அப்புறம் சுக்ரீவன் போட்டு நல்லா ஃப்ரெஷ் ஃபேஸ்லாம் ஃப்ரெஷ் அப் பண்ணி வர்றார். அப்புறம் நடந்தது. அப்ப சரணாகதி பலிச்சுது, கொஞ்சம் தாமதமா பலிச்சுது. அப்ப கிஷ்கிந்தா காண்டத்துல இது ஒரு சரணாகதி. ரெண்டாவது ஒண்ணு இருக்கு. பல பல மேடைகள்ல இதை பேசிவிட்டா பெரிய ஞானிகள், மகான்கள், ராஜா பாரதி, சாலமன் பாப்பையா இவெல்லாம் பேசிவிட்டா. என்னன்னா ராமர் வாலியை வதம் செய்தது சரியா தவறா?